மத்திய பட்ஜெட்டில் தமிழ்நாடு முழுவதுமாக புறக்கணிக்கப்பட்டுள்ளது. அதனால் நாங்கள் நிதி ஆயோக் திட்டத்தில் அனைத்து கட்சி மீட்டிங்க்கு நாங்கள் போக போகிறது கிடையாது, அதை நாங்கள் புறக்கணிக்க போகிறோம் அப்படின்னு ஸ்டாலின் அவர்கள் பேட்டி கொடுத்துருக்காரு. இந்த பட்ஜெட் தாக்கல் விவகாரத்தில் பொதுமக்களிடையே ரெண்டு விதமான முரண்பாடான கருத்துக்கள் நிலவுது. அதில் ஒரு தரப்பினர் என்ன சொல்கிறாங்கன்னா, திமுக பாஜகவோட கூட்டணி வச்சிருந்ததுன்னா தமிழ்நாட்டுக்கு நிறைய நலத்திட்டங்கள்லாம் வந்திருக்கும், அதனால் திமுக வந்து ஒரு தடையாக அமைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. மறுதரப்பு என்ன சொல்லுதுன்னா, பாஜக தமிழகத்தை முழுவதுமாக வஞ்சிக்கிறது, வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறது அப்படின்ற மாதிரி அவங்களோட விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க. ஆனால் எது எப்படியோங்க, பாதிக்கப்படுறது தமிழ்நாட்டு மக்கள் தான். ஏன்னா நம்ம கட்டுற வரி நம்மளுக்கு ரிட்டர்ன் வரணும், நம்ம உழைப்பு நம்மளுக்கு வந்து ஒரு பலனை கொடுக்கணும். அந்த விதத்தில் மத்திய அரசு வந்து தமிழகத்தை வஞ்சிக்குது தான். அரசியல் ரீதியாக வஞ்சித்தாலும் அது வஞ்சனை தான். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்கள் உங்களோட கருத்தை கமெண்டில் சொல்லுங்கள். அதாவது தமிழ்நாட்டை பாஜக வஞ்சிக்கிறதா அல்லது திமுகவால் தமிழ்நாட்டிற்கு நஷ்டமா?